கிராஸ் பண்ணும்போது சில பேர் பார்க்காம கிராஸ் பண்ணுறது, இல்லைன்னா அது ரோடு இந்த மாதிரி கிராஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிற இடத்துல கிராஸ் பண்ணுறது, இந்த மாதிரி நடக்கும்போது எதிரில் வந்த வண்டிகளுக்கும் அவங்களுக்கும் ஆபத்து ஏற்படுது ஐயா.
ம். ம், ம், ம்.
இது நம்ம என்ன பண்ணணும்னா, சாலை விதிமுறைகளை பின்பற்றி கரெக்டாக ஃபாலோ பண்ணி வண்டிகளை ஓட்டணும்.
ம்.
அதுக்கு நம்ம என்ன ஃபாலோ பண்ணணுமோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணி கரெக்டாக வண்டி ஓட்டணும் ஐயா.
ம். அருமை. ரொம்ப அழகா சொன்னீங்க பார்த்திபன். அதே மாதிரி இப்போ நம்மளோட இன்னொரு மாணவர், பயிற்சி மாணவர், உங்க பேர் சொல்லுங்க.
ஷாம் ஐயா.
ஷாம், சொல்லுங்க ஷாம்.
இப்போ வந்து என்னன்னா, சாலையில வண்டி ஓட்டுறவங்கலாம் ரொம்ப குடிச்சிட்டு ஓட்டுறாங்க ஐயா.
ஆ.
அது ரொம்ப ஆமாங்க.
ஒரு சிலர் வந்து அந்த மாதிரி இருக்கு. ம், ம்.
அது ரூல்ஸ் ரொம்ப ஃபாலோ பண்றது இல்லை இப்போலாம்.
ம், ம்.
ஹெல்மெட் போடாம குடிச்சிட்டு ஜாலியாக அவங்க பாட்டுக்கு வண்டி ஓட்டி வந்துட்டு இருக்காங்க.
ம்.
எனக்கு கூட தெரிஞ்ச அண்ணா ஒருத்தர் ரீசெண்ட் 4 வருஷம் ஆச்சு இறந்துட்டார் அவரு.
ம், ம். ம், ம்.
ஆப்போசிட்ல வந்தவங்க வந்து குடிச்சிட்டு 2 பேர் வந்தாங்க. இவர் கரெக்டாக இங்கே ஒர்க் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருந்தாரு.
ம், ம். ம்.
வீட்டுக்கு வந்த வழியில ஆப்போசிட் ரோட்ல வந்து டிவைடர் இருந்துச்சு.
ம்.
டிவைடர்ல இருந்து பிளாக் பண்ணி இந்த பக்கம் சைட்ல வந்திருந்தாரு. இவர் கரெக்டாக வந்திருக்காரு.
ம்.
அவர் வந்து என்னன்னா, ரொம்ப 2 பேர் குடிச்சிட்டு நல்லா ஃபாஸ்ட்டாக வந்திருந்தாங்க.
ம்.
இவர் ஸ்லோவாக தான் போனாரு.
ம்.
இவருக்கு அடி ரொம்ப ஜாஸ்தியா இருந்துச்சு. மண்டையில செம்ம அடி.
ம்.
டக்குன்னு பிரேக் போட்டோடனே டிவைடர்காரங்க வந்து சட்டுன்னு குறுக்கால வந்துட்டாங்க. அவங்க தப்பு தான் அது.
ம், ம். ம், ம்.
அது குறுக்க அடிச்சனால அவருக்கு மண்டையில செம்ம அடி.
ம்.
ஆனால் ரத்தம்லாம் எதுவும் வரல. 3 நாள் ஹாஸ்பிட்டலில் தான் 3 நாள் அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க.
உள் உள் அடி இருந்தது. ம், ம். ம்.
ஆனால் வண்டி ஓட்டினவங்க அவ்வளோ அடி இல்லை அவங்களுக்கு, அவங்க தப்பிச்சிட்டாங்க.
ம். ம், ம்.
இவருக்கு வந்து மண்டையில அடிச்சு 3 நாள் தான் நல்லா இருந்தார். அப்புறம் இறந்துட்டாருங்க. அவர் ரீசெண்டாக இறந்துட்டாருங்க.
ம். அதான்.
கூடவே இருந்தாரு. நான் ரொம்ப கஷ்டமா இருக்கு, இறந்துட்டாரு சீக்கிரம்.
ம். புரியுது, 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 புரியுது.
ரொம்ப ஜாலியாக இருப்பார்.
உங்களுடைய அந்த உணர்வு புரிஞ்சுக்க முடியுது. அதாவது மரணம் அப்படின்றது இயற்கையாக ஏற்பட்டது அப்படின்னு சொன்னா மனிதன் மனம் ஏத்துக்கும். இந்த மாதிரி அகால மரணம், திடீர்னு நல்லா இருந்த ஒரு மனுஷன் இந்த மாதிரி ஒரு விபத்துல இறந்துட்டான் அப்படின்னும் போது அது ஏத்துக்கிறதுன்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
ஆமாய்யா. ஏற்றுக்க முடியல.
அதனால தான் விலை மதிப்பற்ற அந்த உயிர்களை வந்து நாம பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய அந்த சாலை விதிகளை நம்ம கவனமா கடைபிடிக்கணும் அப்படின்றதுக்காக இன்னைக்கு நாம பேசிட்டு இருக்கோம்.